நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் மலையில் மோதி விபத்துக்குள்ளானதாக எனவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் சர்வதேச ஊடகங்களிலிருந்து வெளியாகி வருகின்றது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் மலையில் மோதி விபத்துக்குள்ளானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அசர்பைஜான் சென்ற ரைசி அங்கிருந்து ஹெலிகாப்டரில் திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக ஈரான் செய்தி ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தலைநகர் டெஹ்ரானிலிருந்து சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஜோல்பா என்ற நகரத்தின் அருகே இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் ஈரான் ஜனாதிபதி ரைசி அல்லது அவருடன் சென்ற அமைச்சர் அதிகாரிகளுக்கு என்ன ஆனது என்பது இது குறித்து விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. மீட்பு படையினர் பாதுகாப்பு பகுதியை அடைய முயற்சிப்பதாகவும் மோசமான வானிலை காரணமாக தேடுதல் பணியில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஈரான் உள்துறை அமைச்சர் அகமது வாஹிதி தெரிவித்துள்ளார். விபத்து நடந்ததாக கூறப்படும் பகுதியில் கனமழை பனிமூட்டம் நிலவுவதால் அந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரெய்சி சென்ற ஹெலிகாப்டர் தொடரணியில் மொத்தம் 3 ஹெலிகாப்டர்கள் இருந்ததாகவும் அதில் 2 ஹெலிகாப்டர்கள் திரும்பிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி தவிர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன், கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மலிக் ரஹ்மதி மற்றும் சில மூத்த அதிகாரிகள் ஆகியோரும் ஹெலிகாப்டரில் இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றன. இன்னுமொரு புறம் இந்த விபத்துக்கு பின்னால் இஸ்ரேலின் சதி செயல் இருக்கலாம் என்று ரீதியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஈரான் ஆன்மீக தலைவர் அந்த நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் ஜனாதிபதி மற்றும் காணாமல் போனோர் பத்திரமாக நாடு திரும்ப வேண்டும் என துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். நாம் அனைவரும் துவா செய்வோம் அவர்களுக்காக.